தமிழ்நாடு Muslim முன்னேற்றக் கழகம் சமூக நீதி மாணவர் இயக்கம் சார்பில் விழுப்புரம் காணையில் நடைபெற்ற கோடைக்கால சிறப்பு வகுப்பில் Puducherry மாவட்டம் சார்பில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு பரிசுப் பொருட்களும் மகளிர் அணியினருக்கு பேராசிரியர் ஜவாஹிருல்லா அடையாள அட்டையும் வழங்கி சிறப்பித்தார். தொடர்ந்து Puducherry யில் செய்தியாளர்களிடம் பேசிய மனிதநேய மக்கள் கட்சித் தலைவர் ஜவாஹிருல்லா, நாடாளுமன்ற தேர்தல் குறித்து சில கவலைகளை காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூட்டணி கட்சித் தலைவர்களுக்கு கடிதமாக அனுப்பியுள்ளார் என்றும், கார்கே அந்த கடிதத்தை தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பவில்லை என்றும், தேர்தல் ஆணையம் தேவையில்லாமல் கார்கேவை கண்டித்து அறிக்கை விட்டிருப்பது தவறான ஒன்று, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றார். இதுவரை நாடு விடுதலை அடைந்ததிலிருந்து இல்லாத ஒரு நடைமுறை பின்பற்றப்பட்டுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று பேசுபவர்கள் எதற்காக வாக்கு எண்ணிக்கைக்கு நாற்பத்தி நான்கு நாட்கள் இடைவெளி விட்டிருப்பது இதுவே முதல் முறையாகும் என்று கூறிய அவர், நடந்து முடிந்த மூன்று கட்ட தேர்தலில் தென் மாநிலம் மட்டுமல்லாமல் வட மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணி வெற்றி பிரகாசமாக உள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் Puducherry மாவட்ட தலைவர் சகாபுதன், மமக மாவட்ட செயலாளர் முகமது இக்பால் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.